முறையான முறையில் பயிற்றுவிப்படுத்தி நமது ராமநாதபுரம் புகழை தமிழ்நாடு அளவில் பெருமை சேர்க்கும் இந்த மைதானத்தில் முன்னிற்கும் அனைவருக்கும் மூத்த டென்னிஸ் பயிற்றுனர் mister Prabhakaran, mister Muthuramalingam, mister Somasundaram அவர்களுக்கு நமது ராமநாதபுரம் மாவட்ட டென்னிஸ் சங்கத்தின் சார்பாகவும் மன்னர் சேதுபதி அறக்கட்டளையின் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அவர்கள் அவர்கள் இந்த உழைப்பால் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பெண்களுக்கான டென்னிஸ் போட்டியில் ஐஸ்வர்யா, செல்வி ஐஸ்வர்யா, சஞ்சு ஸ்ரீ ஆகிய இருவரும் இப்பொழுது இறுதிப் போட்டியில் விளையாட உள்ளார்கள். அவர்களை மன்னர் அவர்கள் வாழ்த்தி போட்டியினை துவங்கி வைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
Hold.
பிறந்த நாளை முன்னிட்டு மூன்றாம் ஆண்டு மாவட்ட அளவிலான டென்னிஸ் போட்டியின் இறுதிப் போட்டியில் சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் நமக்கு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ராமநாதபுரம் டென்னிஸ் கழகத்தின் துணைத் தலைவரும் ராமநாதபுரம் வளைகோல் பந்து கழகத்தின் துணைத் தலைவருமான மரியாதைக்குரிய அண்ணன் செல்லத்துரை அப்துல்லா அவர்களை இளைய மன்னர் கே பி எம் நாகேந்திர சேதுபதி அவர்களின் முன்னிலையில் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். இந்த இறுதிப் போட்டியில் சிங்கிள்ஸ் ஃபைனல்ஸ் போட்டியில் செல்வன் கௌதம், செல்வன் ரிஃபாத் ஆகிய இருவரும் விளையாட உள்ளார்கள். அவர்களை வாழ்த்தி இந்த போட்டியினை துவக்கி வைக்குமாறு எங்களது இளைய மன்னர் கே பி எம் நாகேந்திர சேதுபதி அவர்களின் முன்னிலையில் அவர்களின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அண்ணன் அவர்களை போட்டியை துவங்கி வைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம். மரியாதை நிமித்தமாக சிறப்பு விருந்தினர் அவர்களும் மன்னர் கே பி நாகேந்திர சேதுபதி அவர்களும் மூத்த டென்னிஸ் விளையாட்டு வீரர்களும்.